எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, ஒரு சில பேருக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிற ஒரு விஷயம் என்னென்னா, young generation also rheumatoid arthritis அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இளம் வயதினர்களை ரொம்ப ரொம்ப பாதிக்குது. அதுக்கு காரணம் அவங்களோட முன்னோர்களுக்கு யாருக்காவது இந்த ரொமட்டாய்டு ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். அதுக்கடுத்து வந்து காலேஜ் போகிற குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை வந்து ஸ்கூல் போகிற குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வந்து கரெக்டான ஒரு முறையில் வந்து எடுத்துக்காததுனால இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லாவே டவுன் ஆகி ஒரு சில பேருக்கு வந்து அவங்க அந்த ஸ்டேஜ்லேருந்து அந்த தலைமுறையிலேருந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாகவே தேய்மானமாக இருந்தால் ஒரு சில ஜாயின்ஸில் எந்த ஜாயின்ஸில் வந்து தேய்மானம் இருக்கோ அந்த ஜாயின்ஸில் வந்து பெயின் வரும். பட் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொன்னால் உடம்புல எத்தனை ஜாயின்ட்ஸ் இருக்கோ, லார்ஜர் ஜாயின்ட்ஸ்லேருந்து ஸ்மாலர் ஜாயின்ட்ஸ் வரைக்குமே அத்தனை ஜாயின்ட்ஸ்லேயுமே பெயின் வரும் பேஷண்ட்டுக்கு. இதில் வந்து மெயினாக வந்து பேஷண்ட் ஃபீல் பண்ணுறேன்னா மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னா பெட்லேருந்து எந்திரிக்கும் போது அவங்களால இயல்பாக எந்திரிக்க முடியாது. ஸோ அஃபெக்டட் ஜாயிண்டில் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் உள்ள ஜாயின்ட்ஸில் வந்து பயங்கரமான வீக்கம், வலி இதெல்லாம் இருக்கும். ஜாயிண்ட்டை சுற்றி ஒரு வார்ம் டெம்பரேச்சர் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அவங்களோட மார்னிங் ஒர்க் வந்து ஸ்லோவாக இருக்கும், அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் வந்து ஸ்லோவாக இருக்கும். ஸோ ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் உள்ள பேஷண்ட்ஸ் மோஸ்ட்லி வந்து அவங்களோட ரெகுலர் லைஃப்பை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா வெயிட் அவங்களோட உடம்புல இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் முடங்கிடாமல் அவங்களோட ஒர்க்கில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்களோட ஒர்க்கை வந்து மனசளவில் வந்து திடகாத்திரமாக வச்சுட்டு ஒர்க்கை வந்து ரன் பண்ணுறது நல்லது. நீங்கள் வலிக்குது அப்படின்னு படுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோட ஒரு பெரிய வியாதி என்னென்னா அது உங்களை ஒரு படுக்கையிலே உங்களை படுக்க வச்சிரும். ஏன்னா எல்லா ஜாயின்ஸையும் முடக்கி டிஃபார்மிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே பிரிஸ்காக வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஜாயின்ஸையுமே ஆக்டிவாக வச்சுக்கிறது நல்லது. ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுட்டு ஊட்டச்சத்து உள்ள உணவுப் பொருட்கள் சாப்பிட்டு ஜாயின்ட்ஸை வந்து நல்லா ஆக்டிவ் ரேஞ்ச் ஆஃப் மோஷனில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒன்றும் பண்ணாது. ஐ மீன் கண்ட்ரோல்டாக வச்சுக்கிட்டோம்னா ஒன்றும் தொந்தரவு பண்ணாது. பட் வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் not curable. அதனால் ஒரு ஜாயின்ஸ்லேயோ இல்லை ரெண்டு ஜாயின்ஸ்லேயோ பெயின் இருந்ததுன்னா அதை இமீடியட்டாக பார்த்து ரெக்கவரி பண்ணிக்கிறது நல்லது. ஜாயிண்ட்டை வந்து டிஃபார்மிட்டி மாதிரி ஃபார்ம் ஆகாமல், ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதிகமான வீக்கம் வலி வந்துருச்சு அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த ஜாயிண்ட்டை வந்து ஃபுல்லாக இயக்க முடியாது. அப்போ டிஃபார்மிட்டி ஃபார்ம் ஆகிடும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகாமல் உங்கள் ஒர்க்கை வந்து நீங்கள் ஆரோக்கியமாக பண்ணணும் அப்படின்னா ஆக்டிவாக இருங்க, பிரிஸ்காக இருங்க. டெய்லி உங்களோட லைஃப்பை வந்து ஸ்மூத்தாக ரன் பண்ணுறதுக்கு உங்களோட மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுட்டு முடங்கிடாமல், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால முடங்கிடாமல் லைஃப்பை வந்து ஸ்மூத்தாக ரன் பண்ணுறதுக்கான ஒரு ஹேபிட்டை உருவாக்கிட்டு மெடிடேஷன் எடுத்துகிட்டு உங்களோட லைஃப் பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறது நல்லது. Okay, thank you.